فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون.
بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பிற்கினிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற சமூகங்களில் நடந்த ஒரு சம்பவத்தை குறிப்பிடும் பொழுது சொல்கிறார்கள், ஒரு நபர் நடந்து சென்று கொண்டு இருக்கும் பொழுது அவருக்கு தாகம் ஏற்படுகிறது. ஒரு கிணற்றில் இறங்கி தண்ணீர் குடித்து மேலே ஏறி வருகிறார். வந்து பார்க்கும் பொழுது ஒரு நாய் தாகத்தின் காரணமாக நாக்கை நீட்டி தாகித்த நிலையில் இருக்கும் பொழுது இதை பார்த்த அவர், எனக்கு தாகம் ஏற்பட்டது போல்தானே இந்த விலங்குக்கும் தாகம் ஏற்பட்டிருக்கிறது என்று யோசித்து அந்த நாய்க்காக வேண்டி என்ன செய்கிறார், மறுபடியும் கீழே இறங்கி தன்னுடைய அந்த தோலால் ஆன காலுறைகளில் தண்ணீரை கொண்டு வந்து அந்த நாய்க்கு தண்ணீரை புகட்டுகிறார். இதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை வழங்கியதாக, அந்த நபருடைய பாவங்களை மன்னித்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இப்படி விலங்குக்கு தண்ணீர் கொடுத்தாலே இந்த சிறப்பு என்று சொன்னால், மனிதர்களுக்கு நீர் புகட்டுவது, தண்ணீரை மனிதர்களுக்கு தருவது என்பது அதைவிட சிறந்த ஒரு காரியமாக தான் நிச்சயமாக இருக்கும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே அதிகப்படியான தண்ணீரை தடு தடுக்க கூடாது என்று தடை செய்கிறார்கள். அதிகப்படியான தண்ணீர் என்று சொன்னால், என்னுடைய வீட்டில் தண்ணீர் வருகிறது, எனக்கு தேவையான தண்ணீரை நான் எடுத்துக்கொண்டேன், அதிகப்படியான தண்ணீர் இருக்கிறது, யாரும் உதவிக்கு வந்து தண்ணீர் தர முடியுமா, இரண்டு குடம் தண்ணீர் தர முடியுமா என்று கேட்க தர முடியாது என்று தடுப்பது ஹராமான ஒரு காரியம். இப்படி செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். நமக்கு தேவையான தண்ணீர் போக அதிகப்படியான தண்ணீர் இருந்தால் அதை எடுக்கக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது என்று மக்களை தடுப்பது இது மார்க்கத்திலே தடை விதிக்கப்பட்ட ஒரு காரியம். அந்த அடிப்படையில் தான் அப்படிப்பட்ட அதிகப்படியான தண்ணீரை விற்பனை செய்யலாமா, தடுக்கக்கூடாது என்று ரசூல் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன அர்த்தம்? மக்கள் அதை பயன்படுத்தட்டும், விட்டுவிடுங்கள், உங்களுக்கு தேவையான தண்ணீரை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், அதிகப்படியான அதிகப்படியான தண்ணீரை மக்கள் பயன்படுத்தட்டும். இப்போது அந்த அதிகப்படியான தண்ணீரை விற்பனை செய்யலாமா என்கிற ஒரு சந்தேகம் வரும் பொழுது அறிஞர்கள் சொல்வார்கள், தனக்கு சொந்தமான ஒரு ஒரு பொதுவான கிணறு இருக்கிறது, ஆறு ஓடுகிறது என்று சொன்னால் அந்த தண்ணீரை எடுத்து நினைச்சக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது. அது பொதுவான தண்ணீர், அதை எடுத்து விற்பனை செய்வது, அதை கொண்டு காசு சம்பாதிப்பது இது ஹரமான காரியம், சந்தேகமே கிடையாது. சரி, தனக்கு சொந்தமான ஒரு கிணறு என்று ஒருவர் வைத்திருக்கிறார். அவர் காசு செலவு செய்து போர் போட்டு அதிலிருந்து தண்ணீர் வருகிறது, நிலத்தடி நீர் வருகிறது. அந்த சொந்தமான தண்ணீரை அவர் விற்பனை செய்யலாமா? தேவையான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதிகப்படியான தண்ணீர் என்று சொன்னால் அறிஞர்கள் சொல்வார்கள், அதையும் விற்பனை செய்யக்கூடாது, ஹராம், விற்பனை செய்யக்கூடாது. மக்களுடைய பயன்பாட்டுக்கு ஹிதுமத், அதாவது மக்களுக்கு சேவை செய்யும் விதமாக தான் அதை தர வேண்டுமே தவிர விற்பனை செய்யக்கூடாது. எனவே இது எல்லாம் ஹிதுமத்தாக சேவை செய்யக்கூடிய நோக்கத்தோடு செய்ய வேண்டிய காரியங்கள். இதை கொண்டு காசு சம்பாதிக்க கூடாது என்று சொல்வார்கள். ஆம், இந்த காலத்திலே அந்த தண்ணீரை எடுத்து அதை ஃபில்டர் செய்து அதற்கு பல மக்களை வேலைக்கு வைத்து தானும் உழைத்து நேரங்களை செலவு செய்து இப்படியெல்லாம் செய்து அந்த தண்ணீர் ஃபில்டர் தண்ணீருடைய வியாபாரம் செய்யலாமா என்று கேட்டால் அதற்கு அனுமதி உண்டு. ஏனெனில் அதற்கு பின்னால் இவர் காசு செலவு செய்கிறார், முயற்சியும் செலவு செய்கிறார். இப்படியெல்லாம் செய்யாமல் வெறுமனே தண்ணீரை எடுத்து காசுக்கு விற்பனை செய்வது இது ஹராமான காரியம். மாறாக இந்த காரியத்தை ஹிதுமத்தாக நினைத்து சேவையாக நினைத்து செய்ய வேண்டும். விலங்குக்கு நீர் புகட்டினாலே அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு சொர்க்கத்தை தருகிறான் என்று சொன்னால், மக்களுக்கு உதவி செய்தால் நிச்சயமாக எனக்கு சொர்க்கம் வழங்கப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று சேவையாக நினைத்து இந்த காரியத்தை செய்ய வேண்டும். ஆம், அந்த தண்ணீருக்கு பின்னால் இவர்கள் காசு செலவு செய்தாலோ முயற்சி செய்தாலோ மக்களுக்கு ஊதியம் என்று தரும் பொழுதோ அவர் என்ன செய்யலாம், அந்த ஃபில்டர் தண்ணி, அந்த பாட்டில் தண்ணீர் இதையெல்லாம் விற்பனை செய்தால் இன்ஷா அல்லாஹ் மார்க்கத்திலே தடை கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் மார்க்க அறிவை தருவானாக. இந்த மார்க்க அறிவுக்கு ஏற்ப செயல்படக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா.